கோவையின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் கோவையில் கொண்டாடப்பட்டு வருகின்ற கோவை விழாவின் ஒரு பகுதியாக கோவை சாலையில் உள்ள சாலைகளில் ஆர்ட் ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார் கோவையில் கொண்டாடப்பட்டு வருகின்ற கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பாக கோவை மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கோவை விழாவின் ஒரு பகுதியாக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படும் கலைத்தெரு நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார் இந்த நிகழ்வில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு கலை வடிவங்களில் தமது திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய இரு தினங்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் தங்களது கலை படைப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர் குறிப்பாக மணல் ஓவியங்கள் தெய்வீக மற்றும் புராண உருவங்களின் கேரளா சுவர் ஓவியங்கள் கையால் செய்யப்பட்ட தலைகில் கண்ணாடி கிரியேட்டிவ் கேலிகிராபி த்ரீ டி மோல்டர்ஸ் மற்றும் தமிழ் எழுத்துக்களின் உருவப்படங்கள் பல காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது மேலும் குழந்தைகளுக்கான ஓவிய பயிற்சி பட்டறைகளும் நடைபெற்றது ரெட்ரோ ஓவியங்கள் பிச்சுவாய் பெயிண்டிங் த்ரீ டி மாடலிங் களிமண் கலை மண்பாண்டங்கள் மூங்கில் கூடை நெசவு போன்ற பல கலைப்படைப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் இந்த நிகழ்ச்சி குறித்து விழா குழுவினரான ஸ்ருதி கூறும்பொழுது கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பை முன்னிட்டு இளம் திறமையாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் இளம் கலைஞர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்து அவர்களை கௌரவிப்பதற்காக ஒரு தனித்துவமான ஓவிய போட்டி இங்கு நடைபெற்றது இதில் கோவை மற்றும் கோவையை சுற்றியுள்ள நூத்தி முப்பத்தி மூன்று அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர் அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகையும் அவர்களின் படைப்பாற்றலை ஓவிய சந்தையில் காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தார் இரண்டாயிரத்தி முப்பதில் கோயமுத்தூர் என்ற தலைப்பில் ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டியில் வெற்றி பெற்ற முதல் நூறு பள்ளி மாணவர்களின் கலை படைப்புகளை காட்சிப்படுத்தப்பட்டது முதல் மூன்று மாணவர்களுக்கு பரிசுத்தொகை மற்றும் சான்றுகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கியதாக தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் சன்சார நிர்வாக அறங்காவலர் சுந்தர் கோவை விழாவின் தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் தலைவர்கள் சௌமியா காயத்ரி மற்றும் சரிதா லக்ஷ்மி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பிரதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஆர்ட் காம்படிஷன் நம்ம வந்து கண்டெக்ட் பண்ணியிருக்கோம் செவன்டீன் அடிஷன் கோயம்புத்தூர் விழாவில் பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல அரௌண்ட் டிஸ்ட்ரிக் கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் அண்ட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்திருக்காங்க டாப் ஹண்ட்ரட் வினோஸோட ஆர்ட் ஒர்க் வந்து நாங்கள் வந்து ஹாஸ்டலில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் டாபிக் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் இன் டுவெண்ட்டி தேர்ட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இமேஜினேட்டிவாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட மனசில் கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு அவங்க வந்து வரைஞ்சு காட்டியிருக்காங்க டாப் த்ரீ வினோஸ்க்கு வந்து நாங்கள் வந்து கேஷ் ப்ரைஸும் கொடுத்துருக்கோம் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் டோட்டலாக கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா செகண்ட் ப்ரைஸுக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இன்னைக்கு காலையில் நடந்தது நம்ம கலெக்டர் சார் தான் ப்ரைஸஸ் கொடுத்தாரு என் பேர் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் டீமில் ஐம் பார்ட் ஆஃப் இட் திஸ் இயர் இப்போ ரெண்டு நாளுமே நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்குதுங்க குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லா ஏஜ் ஒர்க் ஒர்க் ஷாப்ஸ் ஷாப்ஸ் போத் டேஸ் எங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் பெயிண்டிங் க்ரோஷே பாட்ரி அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துட்டு இருக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கலாம் இந்த வருஷம் செவன்டீன்த் எடிஷனில் பற்றி தான் கான்செப்ட்டுங்க ஸோ யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸ் அந்த டிசைன்காக யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணுறக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் பட் நம்ம வந்து எவ்வளோ தூரம் அதை வேஸ்ட் பண்ணுறோம் மற்ற விலங்குகளுக்கோ இல்லை நேச்சருக்கோ எவ்வளோ கெடுதல் பண்ணுறோன்றதை வந்துட்டு டெபிட் பண்ணுறதுக்கான ரீசன் தான் மெயின் கான்செப்ட்டாக வச்சு வி ஆர் டூயிங் இட் அப்புறம் ஆர்கிடெக்சர் காலேஜஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி வச்சுட்டு வி ஹாவ் கிவன் தேர் த சேம் கான்செப்ட் அதே கான்செப்டை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்து Uh, they have come up with a brilliant ideas. Yeah. I think uh, everyone should come here to uh, witness it. Uh, that's it. Yeah. Thank you. Thank you.